அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 4/9/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. மார்த்தாண்டத்தை சார்ந்த சகோதரர் நிஜாம் அவர்கள் மார்க்க ரீதியான ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. முக்கியமான கேள்விதான், அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய கேள்விதான். சுருக்கமாக சொல்றதா இருந்தால், குடும்ப பெண்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் அனைவருமே அறிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியமான கேள்விதான். அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், சமையலில் சேர்க்கப்படுகிற கசகசா இது வந்து மார்க்கத்தில் வந்து ஹலாலா ஹராமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அதை பாப்பி சீடுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், பாப்பி சீடு, அதான் வந்து நம்ம கசகசான்னு சொல்கிறோம். இதை வந்து நம்ம சமையலுக்காக வேண்டி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் இந்த பாப்பி சீடுங்கிறது வந்து வெள்ளை கலர்லையும் இருக்கும், கருப்பு கலர்லையும் இருக்கும். இதை பயன்படுத்துறது வந்து மார்க்கத்தில் கூடுமா கூடாதாங்கிறதான் கேள்வி கேட்டிருக்காங்க. சமையலுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளும் என்ன இல்லை, மார்க்கத்தில் தடையாக்கப்பட்ட பொருள்லாம் கிடையாது. அதே நேரம் இந்த கசகசாவை வந்து ஏன் ஒரு கேள்வியாக கேட்குறாங்க, அதுலேயும் அந்த சந்தேகம் வருதுன்னு கேட்டால், அந்த சந்தேகத்திற்குரிய வாசல் வந்து அதில் இருக்கிறது. முதல்ல இந்த கசகசாங்கிறது வந்து உணவை சார்ந்த ஒரு பொருளா, உணவை சாராத பொருளா? அப்போதான மார்க்கத்தில் என்ன நிலைப்பாடு நம்ம புரிய முடியும். கசகசா என்ற அந்த பொருளை உணவில் நாம் சேர்த்தலாமா என்ற கேள்விக்கு நம்ம எப்போ வந்து பதிலை வந்து தெளிவாக புரிய முடியும்? முதல்ல கசகசா வந்து உணவுப் பொருளை சார்ந்ததா அல்லது உணவுப் பொருளை சாராததான் நம்ம புரியணும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து குறிப்பிட்ட சில நாடுகளில் மட்டும்தான் அனுமதி இருக்கிறது. எதை? இந்த கசகசாவை வந்து விளைச்சல் செய்வதற்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானு, ஆப்கானிஸ்தானு, அதே மாதிரி நேபாளம் இருக்குது பார்த்தீங்களா, அது அதே மாதிரி நம்ம இந்தியாவில் கூட எல்லா பக்கமும் அது அனுமதிக்கப்படலை. இந்த ராஜஸ்தான் போன்ற ஒரு சில இடங்களில் மட்டும் என்ன செஞ்சுருக்கிறாங்க, இந்த கசகசாவை வந்து விளைச்சல் பண்ணுறாங்க. ஆனால் நிறையா நாடுகளில் இந்த கசகசாவை வந்து விளைச்சல் செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு கேட்டால், நம்ம பல நாடுகளில் வந்து இந்த கசகசா பொருளை வந்து நம்ம கொண்டு போனோம்னு வைங்களேன், நம்மளை பிடிச்சி தண்டிச்சிருவாங்க. எந்த உணவுப் பொருள் எல்லாம் கசகசா இணைக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் வந்து பல நாடுகளில் என்ன செய்ய மாட்டாங்க, அனுமதிக்கவும் மாட்டாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கிற காரணத்தினால தான் இப்போ கசகசா என்ற அந்த பொருளை வந்து நம்ம உணவுப் பொருளில் சேர்த்தலாமா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அது ஹலாலா ஹராமான்னு கேட்குறாங்க. முதல்ல இந்த கசகசாவை பற்றி ஒரு சில விவரங்களை நம்ம அறிந்து கொள்ளணும். கசகசாங்கிறது என்ன? அது வந்து ஒரு தாவர இனத்தை சார்ந்த ஒரு செடி. அது எது? இந்த கசகசாங்கிற நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, தாவர இனத்தை சார்ந்த அந்த செடியிலிருந்து வரக்கூடியது தான் இந்த கசகசாங்கிறது. அது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீலில் பார்க்குறீங்கல்ல, பூ மாதிரி இருக்கும், மொட்டு மாதிரி என்ன செய்யும் இருக்கும்.
அந்த மொட்டை உள்ள பார்த்தீங்கன்னா அதில் வந்து விதைகள் இருக்கும். அதுதான் கசகசா விதைங்கிறது. அப்போ இதை என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இது வந்து இளமை பருவமாக இருக்கும் பொழுது, அதாவது இந்த மொட்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, பச்சை கலர் இருக்குது பார்த்தீங்களா, இளமை பருவமாக இருக்குது, நல்லா காயில. இப்போ என்ன செய்வாங்கன்னா அதை வந்து கீறி விடுவாங்க. எதை அந்த மொட்டை வந்து கீறி விட்டாங்கன்னா அதில் வந்து ஒரு பால் வரும். இந்த பாலை வைத்து கொண்டு தான் என்ன செய்கிறாங்க, உலகத்தில் வந்து பயங்கரமான போதைப் பொருள்னால நம்ம சொல்கிறோம்ல, ஹபீனு, ஹெராயினு, இதெல்லாம் வந்து எதன் மூலமாக தயாரிக்கிறாங்கன்னு கேட்டால் எல்லாமே இந்த பால் மூலமாக தான் என்ன செய்கிறாங்க, தயாரிக்கிறாங்க. அதனால தான் பல நாடுகள் என்ன செய்யப்பட்டிருக்குது, இதை வந்து விளைச்சலுக்கு வந்து தடை செய்திருக்கிறார்கள். அப்போ இது வந்து போதை பொருள் அப்படிங்கிற காரணத்தினால தான் பல நாடுகள் என்ன செய்யப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டிருக்குது. அப்போ போதை பொருளாக இருக்கக்கூடிய ஒன்று சமையலுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாமா? கசகசா விதையை பற்றி தான் நம்ம இப்போ சொல்கிறோம், என்னங்களா? இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த கசகசான்னா அவங்களுக்கு நிறைய பேத்துக்கு விளக்கம் தெரியாமல் சருபத்தில் போடுவாங்க பார்த்தீங்களா, சப்ஜா விதை. பல இடங்களில் பார்க்கலாம் நீங்கள், சருவத்தில் சப்ஜா விதைன்னு ஒன்று போடுவாங்க. அந்த இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, விளங்குங்களா? அது வந்து மார்க்கத்தில் ஹலாலாக்கப்பட்டதான். இது என்னன்னு கேட்டால் இது வந்து போதை தரக்கூடிய ஒரு பொருளாகத்தான் என்ன இருக்குது, இருக்கிறது. அதன் மூலமாக போதையத்தான் என்ன செய்யறாங்க, அதிகமாக தயாரிக்கிறாங்க. அதனால தான் பல நாடுகளில் தடுக்கப்பட்டிருக்கிறது. மார்க்க பார்வையில் எதுல வந்து போதையினுடைய அம்சம் இருக்கிறதோ அது எல்லாமே ஹராம் தான். ரசூலா சொல்றாங்கல்ல, குல்லு முஸ்கிருன் ஹம்ருன் வஹிய ஹராம் வஹுவ ஹராம். எதெல்லாம் வந்து போதை தரக்கூடிய பொருளாக இருக்கிறதோ அது எல்லாமே ஹராம் தான். ரசூல்லா சொன்ன தீர்ப்பு என்ன? போதை தரக்கூடிய பொருளா அது ஹராம். அது எந்த வகையிலும் பயன்படுத்தக்கூடாது. உணவுக்குன்னு மட்டும் இல்லை, எந்த வகையில் நம்ம என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத மார்க்க பார்வை. இன்னொரு ஹதீஸில் குல்லு ஷராபின் நஸ்கர, எந்த பானமெல்லாம் நீங்கள் அருந்துகிறீர்களோ அது வந்து போதை தரக்கூடியதாக இருக்குமேயானால் பஹுவ ஹராம், அதுவும் தடுக்கப்பட்டது. அதாவது இந்த தண்ணி வடிவத்தில் இருந்தாலும் சரி, கெட்டி வடிவத்தில் இருந்தாலும் சரி. அதனால தான் அந்த ரெண்டு வார்த்தை போடுற சொல்ல என்ன செய்யறாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. எப்படி இருக்கிறது? மா அஸ்கர கதீருஹு ப கலீலுஹு ஹராம். அதாவது எந்த ஒரு பொருளை அதிகமாக சாப்பிட்டால் போதை வருமோ அதை குறைவாக சாப்பிட்டாலும் ஹராம் தான். நிறைய சாப்பிட்டாதான் போதை வருதுன்னு இருக்குதுன்னு வைங்களேன். கொஞ்சமா சாப்பிட்டா போதை வராது. அதே நேரம் ஒரு 100 கிராம் சாப்பிட்டா போதை வரும், 10 கிராம் சாப்பிட்டா போதை வராதுன்னு வைங்களேன். இப்போ 100 கிராம் சாப்பிட்டா போதை வருது இல்லை, போதை ஏற்படுத்துது இல்லை. அதனால அந்த பொருளில் 10 கிராம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா போதை வராது. ஆனா அதையும் சாப்பிடக்கூடாது.
அதுவும் தடுக்கப்பட்டதான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த கசகசா என்ற இந்த பொருள் இருக்குல்ல, இதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இன்னைக்கு சர்வசாதாரணமாக எல்லா பக்கமும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. பிரியாணிக்கெல்லாம் அதிகமாக என்ன செய்வாங்க, இந்த கசகசாவை போடுவாங்க, பார்த்துருக்கிறீங்கல்ல. அதனால தான் இந்த பிரியாணி சாப்பிட்ட உடனே வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் மாதிரி வரும், கொஞ்சம் மந்தமாக இருக்குல்ல. பல பேர் வந்து பிரியாணி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும் பொழுது சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து நல்ல தூக்கம் தள்ளும். காரணம் என்னன்னு கேட்டால் இந்த போதை விதையை வந்து அதில் கலந்த காரணத்தினால தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த போதையை வந்து அதில் கலந்துக்கிட்ட காரணத்தினால என்ன ஆகுது, பிரியாணி சாப்பிட்டவொடனே இன்னும் சில பொருள், பிரியாணி மட்டும் இல்லை, அதாவது இந்த கசகசா டீனெல்லாம் குடிப்பாங்க. அப்படி நிறைய பொருள் தயார் பண்ணுறான். அதனால தான் இந்த கசகசா எந்த உணவுப் பொருளிலெல்லாம் கலக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் எங்களுடைய நாட்டில் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகளை என்ன செய்து இருக்கிறது. அதனால மார்க்க பார்வையில இதை வந்து உணவுப் பொருளாக நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா தயாரிக்க கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அதே நேரம் இன்னொரு சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம்? அதாவது இது போதை அப்படிங்கிற தன்மை மட்டும் தரல, இந்த கசகசாங்கிற இந்த விதை இருக்கு பார்த்தீங்களா, மனிதனுக்கு வந்து நிறைய நன்மைகள் தரக்கூடிய சத்து என்ன செய்யுது, அந்த விதையில இருக்குது. போதைங்கிறது வந்து ஒரு பாலை காட்டணும் இல்ல, கீறி விட்டவன வருது பார்த்தீங்களா, அதன் மூலமாக தயாரிக்கப்படக்கூடியது. உள்ள விதை இருக்குது பார்த்தீங்களா, கருப்பா இருக்குது பார்த்தீங்களா, இந்த விதையை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து மனிதனுக்கு கெடுதல் தரக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது எல்லை மீறி போகும்போது. அதே நேரம் மனிதனுக்கு வந்து உபயோகமான நிறைய விஷயங்கள் என்ன இருக்குது, இந்த விதைக்குள்ள இருக்கிறது. உதாரணமா பார்த்தீங்கன்னா வைட்டன் B6 சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான நிறைய சத்துக்கள் அந்த விதையில இருக்கிறது. அதே மாதிரி ஏன்னா அந்த ரத்தம் இருக்கு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தினுடைய ஆக்சிஜன் அதை வந்து வலுப்படுத்துவதற்கு உண்டான மருத்துவங்கள் எல்லாம் என்ன இருக்குது அதுல இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நல்ல நல்ல பாக்டீரியாக்கள் உருவாக்கக்கூடிய தன்மையெல்லாம் அதுல இருக்கிறது. எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, பலவீனமான எலும்புகள், அதை உறுதிப்படுத்தக்கூடிய தன்மைகள் எல்லாம் அதில் இருக்கிறது. அதே மாதிரி இந்த கரு அடைப்புன்னு சொல்லுவாங்கல்ல, சில பேருக்கு இந்த குழந்தை பிறக்காம இருக்குமில்ல, இந்த கரு அடைக்கிற காரணத்தினால அப்ப அதை ரிலீஃப் பண்ணக்கூடிய இதையெல்லாம் பயன்படுத்தி என்ன செய்வாங்க, அதை மருத்துவத்தில் வந்து ரிலீஃப் பண்ணி விடுவாங்க. இப்படி பலவிதமான சத்துக்கள் என்ன இருக்குது அந்த விதையில இருக்கிறது. கெடுதலும் இருக்கிறது, அதே நேரம் பலவிதமான சத்துக்களும் இருக்கிறது. இதை பயன்படுத்தலாமான்னு இப்போ ஒரு கேள்வி வருது. அதாவது நம்ம உணவுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடாது, சரி. இப்ப இது வந்து மருத்துவம், நிறைய மருத்துவம் இருக்குல்ல, மருத்துவம்னா அது போலி இல்லையில, நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள் தானே. இப்ப மனிதனுக்கு அதனால உபயோகம் இருக்கத்தானே செய்யுது. உபயோகம் இருக்குதுன்னு இப்ப நானும் படிக்காத ஆளு சொல்லல, மருத்துவர்கள் தானே சொல்றாங்க. எத்தனையோ விதமான வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். கசகசாவால் ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பட்டியல் போட்டீங்கன்னா தேடி பார்த்தீங்கன்னா நிறைய பட்டியலை சொல்லுவாங்க. அப்ப அந்த வகையில் நாம் இதை பயன்படுத்தலாமா என்று கேட்டால் அந்த வகையில நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம்.
ஆனால் சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஒரு ஹதீஸை வைத்துக்கொண்டு இது அந்த வகையிலையும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஹதீஸை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படி தான் புரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தாரிக் இப்னு சுவைத் அப்படிங்கிற ஒரு சஹாபி வர்றார். வந்து என்ன செய்யறாருன்னா மதுபானத்தை பத்தி கேட்கிறார். மதுபானம் இருக்குல்ல, இப்ப ரசூலா ஃபனஹாஹு, அதை தடுத்தாங்க. ரெண்டாவது இவர் கேட்கிறாரு, இன்னமா அஸ்னௌஹா லி தவா, நான் வந்து மருந்துக்காகத்தான் அந்த மதுபானத்தை பயன்படுத்துறேங்கிறார். ரசூல்லாட்ட மதுபானத்தை பத்தி கேட்கிறாரு. அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா அது வந்து தடை செய்யப்பட்டதுங்கிறாங்க. அதுக்கு தான் இவர் மறுபடியும் கேட்கிறாரு, நான் வந்து அதை மருந்துக்காக வேண்டியதான் அந்த மதுபானத்தை என்ன செய்யறேன் பயன்படுத்துறேன்னு கேட்கும் பொழுது ரசூல்லா தெளிவா சொல்றாங்க, இன்னஹு லைச பிதவா, அது வந்து மருந்தெல்லாம் கிடையாது, அது போதை பொருள், அதுல மருந்து இருக்குன்னு எப்படி சொல்லுவ? அதனால அதுல வந்து மருந்தெல்லாம் கிடையாது. வலாக்கின்னஹு தாவும், அதுல வந்து நோய் தான் இருக்குது, போதை தரக்கூடிய பொருள்ல நோய் தான் இருக்குமே தவிர அதுல மருந்தா இருக்குது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றிலும் என்ன செய்யறாங்கன்னா தடை பண்றாங்க. இது முஸ்லீம் என்ற கிதாபுல என்ன செய்யுது, இது வந்து இடம் பெற்றிருக்கிறது. இப்ப இதை வைத்து பார்த்தால் இப்ப அந்த பாலிலிருந்து தயாரிக்கிறான் அது எல்லாமே போதைப் பொருள், அது நம்ம வந்து சாப்பிடக்கூடாது, அது வந்து ஹராமு. இந்த விதை அதுவும் அதோட சேர்ந்தது தான் இருக்குது, அந்த பூவுக்குள்ளதான வந்து அந்த விதையும் இருக்குது. அப்ப அந்த பால் அதுலேருந்து தானே வருது. அப்படிங்கும் போது இப்ப அதையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன செய்வாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அதுல வந்து வெள்ளை கலர்ல நம்ம பயன்படுத்தலாம், கருப்பு கலரை பயன்படுத்தக்கூடாது, இப்படியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அது ரெண்டு வகையில் இருக்குது. அதனுடைய கலரை பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவும் இருக்கும், கருப்பாகவும் இருக்கும். சில பேர் வெள்ளையை பயன்படுத்தலாம், கருப்பை இப்படியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். விதை இருக்குல்ல, இப்போ விதை வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொன்ன உடனே நேரடியாக எடுத்து நம்ம விதைவா நம்மளுக்கு கொடுப்பான். இப்போ உதாரணமாக வந்து இப்போ நம்ம வைட்டமின் B6 அப்படிங்கிற அந்த சத்து வேணும்னு நான் போய் மெடிக்கலில் கேட்கும் போது இந்த கசகசா விதையை சாப்பிடுன்னு அவன் கொடுக்க போகிறான். அப்படி கிடையாது. அதான் நேரடியாகலாம் அவன் கொடுக்க மாட்டான். அந்த விதையை எடுத்து அதுலேருந்து பல விதங்கள்ல என்ன செய்வான்னா அந்த சத்துக்களை வந்து பிரித்து எடுப்பான். அந்த கசகசாங்கிற விதை இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய அந்த B6ங்கிற அந்த மாதிரியான சத்து, இப்படி நிறையா சத்துக்களை சொல்கிறான்ல, அப்படி பிரித்து பிரித்து எடுத்து அதை வந்து பதனீடு செய்து அதில் பலவிதமான ரசாயனங்களை கலந்து அப்படித்தான் மருந்து தயாராகுதே தவிர நேரடியாக என்ன இல்லை, அந்த விதையை நேரடியாக தூக்கி இந்த நோய்க்கு கொடுங்கன்னு என்ன செய்ய போறது இல்லை, அவன் சொல்ல போறது இல்லை. அப்படி மருந்து மாத்திரைகள் வர்றதும் இல்லை. விளங்குதுங்களா? அப்ப இது எப்படி நம்ம வந்து அது தடைன்னு சொல்ல முடியும்? ரசூல்லாட்டை இவர் கேட்கிறாருல்ல, மதுபானத்தை பத்தி கேட்கும்போது மதுபானத்தையே மருந்தாக பயன்படுத்துறேங்கிறார் அவர், தயாரிக்கல அதுல இருந்து. விளங்குதுங்களா? மதுபானத்தை பத்தி கேட்கிறாங்க, ரசூல்லா மதுபானம் தடைங்கிறாங்க. இவர் என்ன செய்யறாருன்னா மதுபானம் தடை தான் இருந்தால் நான் மருந்துக்காக வேண்டி மதுபானத்தை குடிக்கலாமான்னு கேட்கிறார். அது எப்படி சொல்றாரு அவரு? அந்த மதுபானத்தை அப்படி தரம் பிரிச்சு அதுல இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் அப்படியெல்லாம் பிரிச்சு எடுத்து அப்படி தயாரிச்சு நான் குடிக்கிறேன்னு சொன்னாரு.
அப்படி சொல்லலை. மதுபானத்தை மருந்துக்காக வேண்டி குடிக்கலாமான்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் குடிக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் இந்த கசகசாங்கிற விதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம கசகசா விதையாகவே நம்ம என்ன செய்யலை, மருத்துவத்துக்கு அவன் பயன்படுத்துறது கிடையாது. அதில் உள்ள அந்த சத்துக்கள் எல்லாம் எடுத்து அதில் பலவிதமான ரசாயனங்களை கலந்து சொல்லப்போனால் அதனுடைய ஒரிஜினல் தன்மையை மாறிடும். விளங்குதுங்களா? ஒரு பொருளோடு வேறு சில பொருள்கள் இணையுமேயானால், வேறு சில பொருள்கள் வந்து மிகைக்குமேயானால் அந்த பொருள் வந்து அந்த தன்மையிலிருந்து என்ன செஞ்சிடும், மாறி போயிடும். விளங்குதுங்களா? அதுதான் யதார்த்தமானது. ரெண்டாவது, இப்போ இதெல்லாம் மருந்து மாத்திரைகளுக்காக வேண்டி தானே பயன்படுத்தினா, அதை நம்ம வந்து விரும்பியே வாங்கி சாப்பிட போகிறோம் அப்படி இல்லை. டாக்டர்கள் சொன்னால் நம்ம சாப்பிடுவோம், அவ்வளோதான். அந்த டாக்டர் ஒரு அளவையும் சொல்லுவான், இது இந்த அளவில் தான், இந்த டோஸுக்கு தான் நீங்கள் சாப்பிடணும், இத்தனை மில்லி தான் சாப்பிடணும்னு சொல்லுவான். அந்த அளவு நம்ம சாப்பிடலாம். அது மருந்துங்கிற அடிப்படையில் உள்ளது. நேரடியாக அதுலேருந்து நம்மளுக்கு போதையெல்லாம் என்ன செய்யாது, அதில் வராது. அதே நேரம் மருந்துங்கிற அடிப்படையில் மருத்துவர்கள் நம்மளுக்கு சொல்கிறாங்களே, பரிந்துரை பண்ணுறாங்கல்ல, அந்த வகையில் நம்ம என்ன செய்யலாம்னா மார்க்கத்தில் நிர்பந்தத்துக்காக வேண்டி தடுக்கப்பட்டதை கூட நம்ம செய்யலாம்ல. அப்படி மார்க்கத்தில் எத்தனை விதமான விஷயங்கள் இருக்குதானே செய்யுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா தடுக்கப்பட்டதாக இருக்கும். அதே நேரம் சில நிர்பந்தங்களுக்காக வேண்டி ரசூல் என்ன செஞ்சிருப்பாங்க, அதை பயன்படுத்துறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருப்பாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பட்டாடை இஸ்லாமிய பார்வையில் ஆண்களுக்கு ஹராம். பட்டாடை நம்ம உடுத்தலாமா? உடுத்தக்கூடாது. அதே நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு சொல்றாங்க, யார் பட்டாடையை உலகத்தில் உடுத்துகிறார்களோ மறுமையில வந்து அல்லாஹ் வந்து அந்த பாக்கியத்தையும் அவனுக்கு கொடுக்க மாட்டான் அப்படியெல்லாம் ரசூல்லா வந்து தடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த உலகத்துல ஒரு சில சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, புறக்காரணங்களுக்காக வேண்டி பட்டாடை உடுத்துவதற்கு அனுமதிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற ஒரு சஹாபி, அதே மாதிரி ஜுபைர் என்ற சஹாபி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்னன்னா அந்த சிரங்கு நோய் நம்ம சொல்றோம்ல, இந்த அரிப்பு நோய் இருக்கு பாத்தீங்களா, அரிப்பு நோய்னா சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே நேரம் இந்த பட்டாடை அவங்க உடுத்திக்கிட்டாங்கன்னு வைங்களேன், அது அந்த வர வரன்னு இருக்கும்ல, அப்போ கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த இதமாக இருக்கும். அப்போ இந்த காரணத்தை சொல்றாங்க. ரசூல்லாட்ட சொல்லி இந்த மாதிரி பட்டாடையை நாங்கள் உடுத்திக்கலான்னு கேட்கும் போது ரசூல்லா என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து பட்டாடை உடுத்து அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹஸ லி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் வ ஜுபைர், ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபின் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ரசூல் என்ன செஞ்சாங்க, அனுமதி கொடுத்தார்கள். ஃபி கமீசிம் மின் ஹரீர், பட்டாடையால் செய்யப்பட்ட அந்த சட்டையை உடுத்துவதற்கு என்ன செஞ்சாங்க, அனுமதி கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே அந்த அனுமதி இல்லை, தடை. ஆனா இவங்களுக்கு ஏன் அந்த அனுமதின்னு கேட்டா, அவங்களுக்கு அந்த சொறி நோயின்னு ஒன்று இருக்குது. அந்த நோயை வந்து ஈடுகட்டுவதற்காக வேண்டி, சமாளிக்கிறதுக்காக வேண்டி மார்க்கத்துல பாருங்க, அந்த ஹராம் அந்த இடத்துல அவங்களுக்கு மட்டும் என்ன செய்யுது, ஹலால் ஆகுதா இல்லையா? அந்த மாதிரியான சந்தர்ப்பம் அதுதான் நம்ம சொல்ல வரோம். அப்ப மருந்து அப்படிங்கிற அடிப்படையில மருத்துவர்கள் வந்து நமக்கு வந்து பரிந்துரை செய்வார்களே ஆனால் அந்த விதையின் மூலம் தயாரிக்கப்படுகிற, விதைனா நேரடியாக விதையில நம்ம சொல்லிட்டோம், விதையின் மூலம் அந்த சத்துக்கள் எடுத்து தயாரிக்கப்படுகின்ற கலக்கப்படுகின்ற அந்த மருந்து மாத்திரைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், அந்த கசகசா இணைந்திருந்தால் நம்ம சாப்பிடலாம். மற்றபடி உணவு அப்படிங்கிற அடிப்படையில எல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை வந்து நம்ம சமையலில் சேர்த்து விடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். குறிப்பாக இதை பெண்கள் என்ன செய்யணும், ஏன்னா பெண்கள் வந்து சர்வசாதாரணமாக இதை வாங்கிட்டு இருக்கிறாங்க, இதனுடைய விவரங்கள் தெரியாத காரணத்தினால். அதனால நீங்கள் அறிந்து கொண்டதோடு வேற மக்களுக்கு என்ன செய்யுங்க, அறியாத மக்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.